ஹாய் ஹலோ வணக்கம். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய பிளேயிங் லெவன்ல ravichandranashwin விளையாட இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. ஆஸ்திரேலிய அணியில 3 லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்கள் இருக்கிறனால இந்திய அணியின் கேப்டன் பும்ரா மற்றும் கம்பீர் இந்த முடிவு எடுத்திருக்கிறதா கூறப்படுது. இந்தியா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான பார்டர் கவாஸ்கர் டிராஃபி டெஸ்ட் தொடர் நாளை மறுநாள் பெர்த் மைதானத்துல தொடங்க இருக்கு. கடந்த முறை ஆஸ்திரேலியா மண்ணில் இந்தியா அபார வெற்றியை பெற்று தொடரை கைப்பற்றின நிலையில இந்த முறை ஆஸ்திரேலிய அணி பதிலடி கொடுக்க தீவிரமா இருக்காங்க. இதுக்காக தான் முதல் டெஸ்ட் போட்டியை பெர்த் மைதானத்துல நடத்த முடிவு செஞ்சிருக்காங்க. புதுசா கட்டப்பட்டிருக்க பெர்த் மைதானத்துல 4 டெஸ்ட் போட்டிகள் நடந்திருக்கு. இந்த 4 போட்டிகளையும் டாஸ் வென்று முதல்ல பேட்டிங் செஞ்ச அணியை வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி 4 போட்டிகளையும் வேகப்பந்து வீச்சாளர்கள் 102 விக்கெட்டுகளையும் ஸ்பின்னர்கள் 37 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்காங்க. அதிகபட்சமா ஆஸ்திரேலிய அணியின் நேதன் லயன் 27 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்காரு. இதன் மூலமா பெர்த் மைதானத்துல பவுன்ஸ் வேகம் மட்டும் இல்லாம கொஞ்சம் ஸ்பின்னர்களுக்கும் உதவியா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த காரணத்தால தான் இந்திய அணியின் பிளேயிங் லெவன்ல ஆஃப் ஸ்பின்னரான ரவிச்சந்திரன் அஸ்வினை சேர்க்க முடிவு செஞ்சிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் அஸ்வின், ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இந்த 3 ஸ்பின்னர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா பெர்த் மைதானத்துல ஒரே ஒரு ஸ்பின்னர் மட்டும் போதும் அப்படிங்கறனால இந்திய அணி 3 வேகப்பந்து வீச்சாளர்கள் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டியோட களமிறங்க திட்டமிட்டிருக்கிறதா தெரிய வருது. அந்த வகையில ஆஸ்திரேலிய அணியில மட்டும் உஸ்மான் கவாசா, டிராவிஸ் ஹெட் மற்றும் அலெக்ஸ் கேரி அப்படின்னு சொல்லிட்டு 3 இடதுகை பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஸ்மித்துக்கு எதிராகவும் ravichandranashwin ரொம்ப சிறப்பா விளையாடி இருக்காரு. டாப் ஸ்பின்ல அஸ்வின் கில்லி அப்படிங்கறனால அவருக்கு முதல் டெஸ்ட்ல களமிறங்க வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதா பார்க்கப்படுது. வழக்கமா வெளிநாடுகள்ல அஸ்வினை விடவும் ஜடேஜாவுக்கு தான் முக்கியத்துவம் அளிக்கப்படும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா ஜடேஜாவோட பேட்டிங். ஆனா பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் இந்த முறை அஸ்வின் மேல நம்பிக்கை வச்சு வாய்ப்பளிக்க முடிவு செஞ்சிருக்கிறதா தெரிய வருது. இதை காப்பாற்ற அஸ்வின் நிச்சயமா போராடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பும்ரா அவங்களோட இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.